இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான புத்தாண்டு பலன்கள். பனிரெண்டு ராசிகள்ல முதன்மையான ராசியாகிய மேஷ ராசி நேயர்களே, இந்த வருடம் உங்களுக்கு மிகச்சிறப்பான வருடமாக தான் அமைய இருக்கு. மனமார்ந்த வாழ்த்துக்கள். உங்களுக்கான பொது பலன்கள் என்னென்ன அப்படின்றத நம்ம வந்து பார்க்கலாம். முதல்ல பேராசிரியர் அவர்கள், பஞ்சநாதன் ஐயா அவர்கள், நீங்களே தொடங்குங்க ஐயா.
எனதருமை மேஷராசி என்பர்களே, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் மிக முக்கியமான விஷயம், உங்கள் ராசிக்கு பாக்கியாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். இது ரொம்ப விசேஷம். நல்ல ஒரு பொருளாதார வளம், ஒரு செல்வ செழிப்பு, கல்வியில் ஒரு நல்ல முன்னேற்றம். ஏன்னா புதன் பகவானும் பாக்கியத்தில் உட்கார்ந்துட்டு இருக்கார். அதனால் கல்வியில் ஒரு நல்ல வளர்ச்சி இந்த ஆண்டு இருக்க போகிறது. இது நாள் வரைக்கும் வந்து ஒரு மனசில் ஒரு கலக்கத்தோடைய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு கழிஞ்சின்னு இருக்கு. ஏன்னா ஒரு ஏழரை சனி ஆல்ரெடி போயின்னு இருக்கு. அந்த மனக்கலக்கம் இருக்கும்போது சேஞ்ச் ஆஃப் ஜாப், எனக்கு வேறு வழியே இல்லை, நான் வேலை மாதிரியே தீரணும் அப்படிங்கிற சூழ்நிலை உங்களுக்கு இருக்குது. அப்போ வேலை நல்ல வேலை கிடைக்குமான்னு இந்த ஆண்டு நல்ல வேலை கிடைக்கும். உலகத்துடைய இருப்பு ஒரு பெரிய ஜனநாயக நாட்டில் உட்காந்துட்டு எனக்கு அங்கே வந்து விசா ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய மேஷராசிக்காரர்களுக்கு அந்த ப்ராப்ளங்கள் ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். வேறு நாடுகளில் வேலை ட்ரை பண்ணாலும் இந்த ஆண்டு அவங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி உடம்புல இருக்கக்கூடிய நோய் நொடிகள் விலகக்கூடிய ஒரு நல்ல யோகமும் மேஷராசிக்காரர்களுக்கு இப்போ கூடி வருது. நாலாம் இடம் சுகஸ்தானத்தில் குரு பகவான் வரப்போகிறார். அது ஒரு நல்ல விசேஷத்தை கொடுக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்வியில் அபிவிருத்தியை கொண்டு வந்து கொடுக்கும். அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நீங்கள் எதிர்பார்க்கிறத விட அது கல்வியாக இருக்கட்டும், பொருளாதாரமாக இருக்கட்டும், வேலை வாய்ப்பாக இருக்கட்டும், எல்லாம் நல்ல விஷயமாக கொடுக்கறதுனால டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் உங்களுக்கு ரொம்ப நல்ல வருஷம். இந்த ஆண்டு நீங்கள் வந்து திருப்பரங்குன்ற முருகனை வழிபடணும். திருப்பரங்குன்ற முருகனை வழிபடுகிற போது எதிர்பார்க்கக்கூடிய நல்ல விஷயமெல்லாம் உங்களுக்கு கூடி வரும்.
மிக சிறப்பு. பாரதி ஸ்ரீதரமா, மேஷ ராசிக்கு இந்த வருடம் எப்படி அமையுதுமா?
நான் பொதுவாகவே நீங்கள் எங்கள்கிட்ட கேட்கும்போது பெண்களுக்கு தான் கேட்பீங்க.
ஆமா,
ஸோ மேஷராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு நான் எக்ஸ்க்ளூசிவாக சொல்கிறேன். ஏன்னா மற்ற ஜோதிடர்கள் மற்ற பொது பலன்களை வந்து சொல்லுவாங்க. ஸோ அஸ்வினி நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பெண்கள் வந்து இவ்வளோ நாளாக குழந்தை பாக்கியம் இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சிக்கு பின்னால், அதாவது எல்லா ராசிக்காரர்களுமே குரு பெயர்ச்சிக்கு முன் குரு பெயர்ச்சிக்கு பின் அப்படின்னு எடுத்துக்கோங்க. ஸோ கரெக்டாக ஜூன் மாதம் ரெண்டாம் தேதி நமக்கு குரு பகவான் மாறுகிறார். அதுக்கப்புறம் அவர் அதிசாரமாக நவம்பரில் அஞ்சாம் இடத்திற்கும் போகிறார். அதனால் இந்த ட்ரீட்மெண்ட் பண்ணுறவங்க லேடிஸ் எல்லாம் வந்து எனக்கு ரொம்ப வருஷமாக இல்லைங்கிறவங்க ஜனவரி மாதத்துலேருந்தே அதுக்கான பிளான் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இந்த ம வருடத்தினுடைய இறுதியில் ஒன்று கையில் குழந்தை இருக்கலாம், இல்லைன்னா வயிற்றுல குழந்தை இருக்கலாம். ஸோ அஸ்வினி நட்சத்திரக்கார பெண்களுக்கு அது ஒரு பெரிய நல்ல செய்தி. பரணி மற்றும் கிருத்திகா நட்சத்திரக்காரர்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஏற்கனவே கல்யாண மாணவர்கள், கொஞ்சம் மனஸ்தாபத்தில் இருக்கிறவங்க, இந்த கணவன் மனைவி ஒற்றுமைக்காக உண்டான உங்கள் குலதெய்வ பரிகாரங்களை எல்லாம் இந்த வருடத்தின் முன்பகுதியில் பண்ணால் பிற்பகுதியில் அவங்க ஒன்று சேருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு.
ரெண்டாவது, கலைத்துறையில் இருக்கக்கூடிய பெண்கள், இது வரைக்கும் எனக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்கிற பழம்பெரும் நடிகைகள், நடிகர்கள், இவங்கெல்லாம் மீண்டும் நமக்கு ஐயோ நான் இவங்களை மறந்தே போயிட்டனே அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாமும் ஒரு நல்ல செய்தியாக இந்த வருடம் வந்து உங்களுக்கு இருக்கும். ஸோ இவ்வளோ நாள் நான் சின்ன திரையில் இருந்தேன், எனக்கு பெரிய திரையிலையும் வாய்ப்பு கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பெண்கள் விளையாட்டுத்துறையாக இருந்தாலும் சரி, சினிமா துறையாக இருந்தாலும் சரி, இயல் இசை நாடகம் எல்லாத்துலேயுமே இந்த வருடம் உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றி இருக்கும். ஒரு நேஷ்னல் அவார்டி கண்டிப்பாக லேடிஸ் வந்து மேஷ ராசியில் இருப்பாங்க.
மிக சிறப்பா ஒரு விளக்கம் கொடுத்திருக்கீங்கம்மா. ஜிஎம்ஜிபின்னு குரு பெயர்ச்சிக்கு முன் பின்னுன்னு சொல்லிட்டீங்க. எம் எஸ் ராமலிங்கம் ஐயா அவர்கள், மேஷ ராசிக்கு இந்த வருடம் எப்படி இருக்கு உங்கள் பார்வையில?
அம்மா, மேசராசிக்காரங்களுக்கு இறைவனுடைய அனுகூலம் இந்த வருடம் பரிபூரணமாக கிடைக்கும். அதனால் பாப்புலராக வாங்க வாழ நினைக்கிறவங்க, பெரிய வெற்றி பெற நினைக்கிறவங்க, ரொம்ப காலமாக தனது வழியிலே போராட்டத்தை மட்டும் சந்தித்து கொண்டிருந்தவர்கள், இவங்க எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா இந்த வருடம் மிக சிறப்பான உயர்வுகளை பெற்றுக்கொள்ளுகிற, தானாகவே வளர்ந்து நிற்கின்ற வாய்ப்புகள் ஏராளமாக இருக்கிறத பார்ப்பீங்க. நிறைய பேர்களுக்கு பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே இருந்து வந்திருக்கக்கூடிய முரண்பாடுகள் அகன்று போகும். தாய்க்கும் தகப்பனுக்கும் அல்லது பூர்வீக சொத்துக்களா இல்லை பங்கு வைக்கிறதுல பிரச்சனைகள், அண்ணன் தம்பி பிரச்சனைகள், குடும்ப ஒற்றுமையற்ற போக்கு, கணவன் மனைவி தகராறு, இப்படியெல்லாம் ஒரு உறவு ரீதியாக மல்லு கட்டிக்கிட்டு இருந்தவங்க எல்லாத்துக்குமே இந்த மேசராசிக்காரங்களுக்கு இந்த வருடத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு திருப்திகரமான ஒரு பாதை அவரவர்கள் புரிந்து கொள்ளுகிற விதத்தில் அவர்களுக்கு கிடைக்கும். இன்னொன்று, இந்த மேசத்தில் பிறந்தவங்க சொந்த தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு ப்ராப்பர்ட்டி சேருகின்ற வாய்ப்புகள் வரும். அதாவது வேலைக்கு போகிறவங்களும் வாங்கலாம், நான் வேண்டான்னு சொல்லலை. கட்டாயமாக சொந்த தொழில் பண்ணக்கூடியவர்கள் முதலீடுகளாக மாற்றுவதற்கு இடத்த வாங்குறது, ப்ராப்பர்ட்டி வாங்குறது, ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கு, இப்படிப்பட்ட தன்மைகளில் மேசத்தில் பிறந்தவர்களின் பொருளாதார அபிவிருத்தி என்பது அழகாக உயர்வதை இவங்க கண்டிப்பாக பார்ப்பாங்க. அதுலேயும் குறிப்பாக சொல்ல போகணும்னா இந்த ஜூன் மாதம் முடிஞ்சு போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஜூன் மாதம் வந்துருச்சுன்னா குரு பகவான் பெயர்ச்சி அடைஞ்சிருவார். இந்த பெயர்ச்சிக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா தொழில்துறைகளில் உத்தியோக வாய்ப்புகளில் மிகப்பெரிய மாற்றங்கள் கிடைக்கும். இந்த யாராவது இந்த கம்பெனி சரியில்லை, நான் விட்டுட்டு இன்னொரு இடத்துக்கு போகணும்னு நினைக்கிறவங்கெல்லாம் ஜூன் மாதம் ஒன்றாம் தேதிக்கு அப்புறம் கனகச்சிதமாக ஆசைக்கு தகுந்தபடி பிரமாதமாக ஒரு இடத்துல போய் உட்கார்ந்து வேலை பார்க்குற யோகம் கண்டிப்பாக அவங்களுக்கு கிடைக்கும். இப்படி இந்த மேசத்தில் பிறந்தவர்கள் இந்த வருடத்தில் சிறப்புகளை பெறப்போகிறார்கள்.
புன்னகையோடு எல்லாருமே இப்ப இந்த பதிவை பார்த்திருப்பாங்க. மிக்க நன்றிங்க ஐயா. உதாரண ஜோதிடர் Beemaraja Iyer ஐயா அவர்களே, மேஷ ராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி அமையுது?
மேஷராசி அன்பர்கள் எதிர்காலத்தில் தங்களுடைய பிள்ளைகளிடத்திலோ அல்லது பேர பிள்ளைகளிடத்திலையோ நான் வந்து வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை சந்தித்தேன், இதுக்கு முன்னாடி இதுக்கு பின்னாடி, இப்போ நீங்கள் சொன்னீங்களா குரு பயிற்சிக்கு முன்னாடி பின்னாடின்ட்டு, அது மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் என்னோடய வாழ்க்கையில் நான் இந்த நிலைக்கு வரதுக்கான திருப்புமுனையை ஏற்படுத்திச்சு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இந்த வருஷம் இருக்கும்.
உங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமானது இந்த வருஷம் கிடைக்க போகிறது. பணம் கிடச்சதுன்னு சொன்னால் கொஞ்ச நாள்ல செலவு பண்ணிடுவீங்க. சொத்தெல்லாம் கிடைச்சா கூட வந்து வேற ஒருத்தருக்கு அது மாறிடும், இல்லை நீங்கள் அனுபவித்து முடிச்சிருவீங்க, அது திகட்டி போயிடும். பதவி கிடைச்சாலும் கூட ரிட்டையர்மெண்ட்டுக்கான ஒரு காலம் இருக்கும். அனுபவங்கள் கிடைக்க போகிறது. குறிப்பாக வந்து உங்கள் வேலையில் நீங்கள் என்னெல்லாம் தவறு பண்ணுறீங்க, என்னெல்லாம் கற்றுக்கணும், எப்படி இருக்கணுன்றது கட்டாயம் உங்களுக்கு தெரிய வரும். கல்வின்றது வந்து மிகப்பெரிய பொக்கிஷம். அது வந்து இந்த பிறவி இல்லாமல் அடுத்து வரக்கூடிய இன்னும் ஒரு ஆறு பிறவிகள். வள்ளுவர் சொல்கிறார், ஒருவர் கற்ற கல்வி வந்து ஏழு பிறப்பிற்கும் துணை வரும்னு சொல்லிட்டு, அதில் நீங்கள் என்னெல்லாம் மிஸ் பண்ணுறீங்க, டைம் இருந்தும் கூட பண்ணலை, அம்மா அப்பா ரொம்ப கஷ்டப்பட்டு நிறைய ஃபீஸ் கட்டி உங்களை படிக்க வைக்கிறாங்க, அப்போ நீங்கள் கொஞ்சம் விளையாட்டுத்தனமாக இருக்கிறீங்க, அதெல்லாம் இப்போ புரிஞ்சுப்பீங்க. ஆரோக்கியம் பற்றியும் உங்களுக்கு ஞானம் வந்துடும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அனுபவத்தை ஏற்படுத்தக்கூடிய ஆண்டுன்னு சொல்லலாம். வெளியூரில் போய் படிக்கிறதுக்கான வாய்ப்போ வேலை மாற்றத்திற்கான வாய்ப்போ வந்தால் தாராளமாக நூறு சதவீதம் எடுத்துக்கொள்ளுங்கள்.
நிச்சயமா. வாழ்வியல் பரிகாரமாக இந்த மேஷ ராசிக்கு என்ன சொல்லலாங்க ஐயா?
மேஷராசி என்பவர்கள் வந்து பரிகாரம்னு சொன்னால் வழிபாடு, கோவில் இதை தாண்டி உங்களுடைய அந்த தூக்க நேரத்தை குறைத்து கொள்ளணும். சீக்கிரமாக எழுந்துட்டாங்கன்னா போதும். குறைஞ்சபட்சம் ஒரு மணி நேரம் இந்த ஆண்டு வந்து நான் சீக்கிரம் எழுந்திருக்கணும் அப்படின்னு நினச்சாலே இந்த வருஷம் சாதகமாக இருக்கும்.
மிக்க நன்றி. மேஷராசி அன்பர்களுக்கு இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.